பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப கஷ்டமா அமைஞ்ச ஒரு தருணங்க. இந்த வீரர்கள் ஆடின ஆட்டம் வெறித்தனமா இருந்தாலும் அந்த ஆடுறதுக்கு அவங்க கஷ்டப்பட்டது, அதுவும் அந்த வெயில்ல யாராலையும் தாங்க முடியல. உச்சி வெயில் மண்டைய பொளந்துகிட்டு இருக்கு. வெளியே 5 நிமிஷம் நம்ம வெயில்ல நம்மளால நிக்க முடியல, கிறுகிறுன்னு வருது. அதுலயும் அவ்வளோ வெயில், அந்த மண்ணு தர கல்லா இருக்கு, அப்படி ஒரு கொதிக்குது. அதுல விளாடுறது ரொம்ப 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 கஷ்டம். அதையும் பார்க்காம கஷ்டப்பட்டு வெயில் அடிக்குதா மறுபடியும் துணியை கட்டிட்டு உள்ள வந்தாங்க. அந்த துணி கட்டியும் மறுபடியும் வெயில், அவ்வளோ போராடி இந்த ஒரு ஆட்டம் ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. நேற்று கோவில் பாப்பாக்குடியில நடந்த வடமாடு மஞ்சுவிரட்டு திருவிழால 15B Mettupatti வீரர்களுக்கும் விஏவி அரவிந்த் அண்ணா காளைக்கும் தான் போட்டி. கடைசி 1 நிமிஷம் 2 நிமிஷம் ஆட்டம் ஒட்டுமொத்த பேரையும் மெய்சில் இருக்க வச்சிருச்சு. நேற்று ரொம்ப ரசிச்சு ஆரவாரம் பண்ண ஆட்டத்துல இந்த ஆட்டமும் ஒண்ணு. அதுவும் அந்த வெயில்ல அவங்க அந்த ஒரு சுடு தரையில ஆடுனதும் வேற மாதிரி இருந்துச்சு. வெயில்ல ஒவ்வொரு வட வீரர்களும் விளையாடுறது வேற மாதிரி இருந்துச்சு.